Sirakadikka Aasai சீரியலில் மாறிய கதைக்களம் இது நல்ல முடிவு இல்லையே, இன்னுமா இப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியாவும் இதை கவனிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரியாவும் இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் நிறைய விஷயங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு கதை சாதகமாக போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் பரவலாக ரசிகர்கள் கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மீனா எல்லா இடத்துலையுமே அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கதாநாயகனாக இருக்கிற முத்துவும் தியாக சுடராக மாறிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் தான் இந்த எபிசோட ஆரம்பத்தில் வீட்டு வாசலில் மீனாவும் முத்துவும் நின்றுக்கிட்டு பரதம் கற்றுக்க இருக்கிறதா சொல்ல, விஜயா பரதத்தை நீங்கள் எல்லாம் கற்றுக்க முடியாது, இது பூ கட்டுற மாதிரியோ இல்லை கார் ஓட்டுறது மாதிரியோ ஈஸியானதெல்லாம் கிடையாது, இது ஒரு கலை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு முத்துவும் மீனாவும் பூவையும் காரையும் கை காலை வச்சு தானே ஓட்டுறோம், பரதத்தையும் கை காலை வச்சு தானே ஆட போகிறோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதோட நாங்கள் ஆடி காட்டுறோம் பாருங்க, அப்புறம் சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி டான்ஸ் ஆட பார்வதியும் கூட சேர்ந்து ஆடினதும் விஜயா பாட்டை நிறுத்தி இதுலையே தெரியுது உங்களுக்கெல்லாம் பரதம் வராது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி திட்டி வெளியே போக சொல்கிறாங்க. அதுக்கு முத்து, நீங்கள் ஆட வராதுன்னு எப்படி சொல்லலாம், நீங்கள் சொல்லிக் கொடுங்க, அதுக்கப்புறமா ஆட வரலை அப்படின்னா விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல விஜயாவும் மீனாவும் சேர்ந்து பரதம் ஆடுறாங்க. அப்போது விஜயாவுக்கு கழுத்து சுளுக்கு பிடிச்சதும் அப்படியே நின்றுடுறாங்க. பார்வதி நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் சுளுக்கெடுக்கிற அம்மாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அவங்க நல்லா சுளுக்கெடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அனுப்பி வைக்க விஜயா காரை விட்டு இறங்க மாட்டேன், யாராச்சும் பார்த்தா என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல முத்துவும் மீனாவும் போர்வையை விரித்து விஜயாவை மறைச்சபடியே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இது தொடர்ந்து அண்ணாமலை இதுக்கு தான் ஓவராக ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா விஜயாவை கலாய்க்கிறாரு. அதுக்கு விஜயா வழக்கம் போல் மீனா தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிற மாதிரியா மீனாவை கூப்பிட்டு திட்டுறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமாக இருக்குமே, நானும் ஒரு தொழில் செஞ்சு பழைச்சிடுவேன்னு உனக்கு பொறாமை, அதான் இப்படி என்ன உட்கார வச்சுட்டா அப்படிங்கிற மாதிரியா மீனாவை திட்டுறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது. சிறகடிக்க ஆசை சீரியலில் காமெடி அண்ட் சென்டிமெண்ட் காட்சிகள் இருந்தாலும் ஆரம்பத்திலிருந்தே மீனா அண்ட் முத்து எல்லா இடத்துலையுமே அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் மறுபடியும் விஜயா கிட்ட அவமானப்படுறது போல கதை போய்கிட்டே இருக்கிறதுனால இந்த சீரியலுமே பார்த்தீங்கன்னா இப்போ கிரிஞ்சு கூடிக்கிட்டே போகுது அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்த்துட்டு இருக்கிற ரசிகர்கள் சொல்கிறாங்க. ஒவ்வொரு டைமும் ரோகிணி வீட்டில் மாட்டாமல் தப்பிச்சிட்றாங்க. அதே போல் என்ன நடந்தாலும் அதுக்கு காரணம் மீனா தான் அப்படிங்கிற மாதிரியா விஜயா சொல்லிக்கிட்டு இருக்கதும், மீனா அவமானப்பட்டாலும் வீட்டு வேலைகளை எல்லாமே மறுபடியும் மறுபடியும் செய்கிறத பார்க்குறப்பெல்லாம் கடுப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போது சிறகடிக்க ஆசை சீரியல் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.